வணக்கம். இன்னைக்கு NEET ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த கொஸ்டின் பேப்பர் என்ன அப்படின்னா, N two plus O two giving rise to two N O என்ற வினையில் அதிக அளவு என்ஓ உருவாக சாதகமான நிலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வினைக்கான வினையின் என்தால்பி மதிப்பு டெல்ஹெச் மதிப்பு நூத்தி எண்பது புள்ளி ஏழு கிலோஜூல் பெர் மோல், அது பிளஸ்ல கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்னென்ன ஆப்ஷன் பாருங்க, நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதிக வெப்பநிலையா, குறைந்த வெப்பநிலையா, அதிக நைட்ரஜனுடைய செறிவா, அதிக ஓட்டுடைய செறிவா. அப்ப இந்த கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷன்ல எதெல்லாம் கரெக்ட் அப்படிங்கிறது தான் மிக எளிமையான கொஸ்டின். ஓகேங்களா? இப்போ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன்ல வச்சுதான் நம்ம என்ன செய்யணும், எதை பேஸ் பண்ணி நம்ம இதுக்கான ஆன்சரை கொடுக்கணும் அப்படிங்கிறதே நம்ம செலக்ட் பண்ணணும். ஒன்று வெப்பநிலை கொடுத்துருக்காங்க, இன்னொன்று செறிவு, டெம்பரேச்சர், கான்சன்ட்ரேஷன், ரெண்டே ரெண்டு காரணியை வச்சு தான் நம்ம என்ன செய்யணும், இந்த லீ சாட்லியர் அடிப்படையை நம்ம அப்ளை பண்ண போறோம். லீ சாட்லியர் தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். வெப்பநிலைக்கு அவர் என்ன பாயிண்ட்ல சொல்லியிருக்காரு அப்படின்னா, வெப்பநிலை ஒரு வினையோடைய தன்மை பொறுத்து தான். வினை எப்படி இருக்கலாம், வெப்ப கொள்வினையா இருக்கலாம், இல்லைன்னா வெப்ப உமிழ்வினையா இருக்கலாம். ஒரு வினை வெப்ப கொள்வினையாக இருந்தா, அதாவது எண்டோதெர்மிக்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தா அந்த வினையில முன்னோக்கு வினை எனக்கு வேணும். ஏன்னா என்ஓ உருவாகுதுங்கிறது முன்னோக்கு வினை தானே. இந்த முன்னோக்கு வினை வேணும் அப்படின்னா அதிக வெப்பநிலையை பயன்படுத்தும், வெப்பநிலையை அதிகப்படுத்தணுங்கிறாரு. ஒருவேளை வெப்ப உமிழ்வினையா இருந்தா, அந்த முன்னோக்கு வினை வெப்ப உமிழ்வினையாக இருந்தா, எக்ஸோதெர்மிக் மாதிரி அதுவே ஹீட்டை கொடுக்குற மாதிரி இருந்தா குறைந்த வெப்பநிலையில தான் இந்த முன்னோக்கு வினையை அதிகப்படுத்த முடியும்னு சொல்றாங்க. அப்ப இங்க பாருங்களேன், இந்த வினை என்ன வினைங்கிறத கொடுக்கக்கூடிய என்தால்பில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்ன வினை இது? வெப்ப கொள்வினை. பிளஸ்ல இருக்கு பாருங்க, பிளஸ்ல இருந்தா வெப்ப கொள்வினை, மைனஸ்ல இருந்தா வெப்ப உமிழ்வினைன்னு படிச்சிருப்போம். அப்ப இங்க வெப்ப கொள்வினையா இருக்கிறதுனால எது பாசிபிலிட்டி, அதிக வெப்பநிலை இருந்துச்சு அப்படின்னா இந்த வினை முன்னோக்கு வினையா நடக்கும். அப்ப அதிக வெப்பநிலை இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது என்ன கொடுத்திருக்காங்க, செறிவு. செறிவை பொறுத்து லீ சாட்லியர் தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, செறிவு பாருங்க, இது வினைபடு பொருள், நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் வினைபடு பொருள், இது வினை விளை பொருள். வினைபடு பொருள்ல நான் அதோடைய செறிவை அதிகப்படுத்தும் போது இங்க அழுத்தம் அதிகமாகும். ஏன்னா மூலக்கூறுகளுடைய எண்ணிக்கை அதிகமாகுது, அங்க ஒண்ணு ஒண்ணு என்ன செய்யும், அதிகமாக மோதல் அதிகப்படுத்தும். இந்த மோதல் அதிகப்படுத்துறதுனால இங்க ஒரு அழுத்தத்தை உருவாக்கும். இந்த அழுத்தத்தை சமன் செய்யறதுக்காக வினை முன்னோ முன்னோக்கி நகர ஆரம்பிச்சிடும். அப்ப இங்க பாருங்க, இந்த வினைபடு பொருள்ல நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனுடைய செறிவை அதிகரித்தால் அது முன்னோக்கு வினைக்கு வழிவகுக்கும். அப்படின்னா இந்த வினையில என் டூ மற்றும் ஓ டூ உடைய செறிவை அதிகப்படுத்தும் போது அதுவும் முன்னோக்கு வினையை தான் கொடுக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த சியும் கரெக்ட் தான், டியும் கரெக்ட் தான். இப்ப ஏ சி டி இந்த மூணு கண்டிஷன்ல இந்த N two plus O two சேர்ந்து என்ஓவை அதிகம் அதிகமா நம்மளுக்கு என்ன செய்யும்பா, கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஆன்சர் எதுப்பா? Third is the correct answer, A C D. இந்த மூணுமே ஆன்சரா இங்க வருது. தேர்ட் ஆப்ஷன்ல இந்த மூணுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Thank you.